தலைவர் மற்றும் தல ரசிகர்களுக்கு தமிழச்சி டிவிகே, அதாவது ஒரு விஜய் ரசிகை போல் அவங்க வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சினிமாவில் விஜய் பற்றி விமர்சனம் செய்யுங்கள், அது தவறு இல்லை. ஆனால் சினிமாவில் நமக்கு இருக்கும் கருத்து வேறுபாட்டை கருத்தில் கொண்டு அப்படியே அதை அரசியலுக்கு கொண்டு வந்து விஜய் அவர்களை தரைக்குறைவாக பேசுவது தவறு. விஜயின் அரசியல் கொள்கை பிடித்திருந்தால் ஆதரவு செய்யுங்கள், இல்லையென்றால் அவரை பற்றி எதிர்கருத்து வேண்டாம். டிவிகேவோட முக்கியமான கொள்கைகள் அப்படின்னு போட்டு பிறப்பொங்கும் எல்லா உயிர்க்கும், ஓ பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது தான் அப்படி போட்டிருப்பாங்க போல். பெண் பாதுகாப்பு, இருமொழி கொள்கை, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு அவங்களோட கொள்கைகளை வெளியிட்டிருக்காங்க. தமிழச்சி அப்படின்னு பெயர் வச்சுட்டு இந்த போஸ்ட்டில் இவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ். தரக்குறைவா அப்படின்னு போடுறதுக்கு தரைக்குறைவா அப்படின்னு போட்டிருக்காங்க. பிறப்பொக்கும் அப்படின்னு போடுறதுக்கு பிறபொங்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, அவங்க போஸ்ட்டில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அவங்க சொல்ல வர கருத்து வந்து நமக்கு புரியுது. சினிமாவில் இருக்கிற கருத்து வேறுபாட்டை வந்து அரசியலில் காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு அவருடைய அரசியல் மேலே தான் நிறைய கருத்து வேறுபாடே இருக்குது. சினிமாவை கூட அவரை பார்க்க பிடிக்கல அப்படின்னா நம்ம அவர் படத்தை பார்க்காம விட்டுறலாம். பட் அரசியலுக்கு வந்த பிறகு அவரை வந்து அப்படி தவிர்க்க முடியல. ஏன்னா அவர் பண்ணுற எல்லா விஷயங்களுமே நெட்டிசன்களால் கலாய்க்கப்படுது. அவர் அரசியலில் வந்து தெளிவாக சிறப்பாக பயணிக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வேண்டுகோள் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு வந்து ஓட்டு விழும், ஜெயிப்பார். பட் அவர் பண்ணுற அரசியலுக்கு அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜெயிக்கிற மாதிரி தெரியலை. தலைவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, தல ரசிகர்களும் சரி அல்லது மற்ற நடிகர்களுடைய ரசிகர்களும் சரி விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். எனக்கு தெரிஞ்சு யாரும் தெரிவிக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அத்தனை பேர்கிட்ட விஜய் ரசிகர்கள் வந்து சண்டை போட்டு வச்சுருக்கீங்க. ஸோ இப்போ இந்த வேண்டுகோள் விடுக்கிறதுனால யாருக்கும் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள்.